Thirukkural என்பது தமிழின் செம்மொழி இலக்கியங்களில் மிகவும் போற்றப்படும் ஒரு நீதி நூலாகும். இது உலக பொதுமறை என்றும் அழைக்கப்படுகிறது. ஆசிரியர். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் ஆவார். இவரை பற்றிய உறுதியான தகவல்கள் அரிதாகவே உள்ளன. இவரை நாயனார், தேவர், தெய்வப்புலவர், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி போன்ற பல சிறப்பு பெயர்களால் அழைப்பர். தமிழக அரசு பொ.உ.மு. 31ஆம் ஆண்டினை திருவள்ளுவர் பிறந்த ஆண்டாக ஏற்று திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. பெயர் காரணம். திருக்குறள் என்ற சொல் திரு மற்றும் குறள் ஆகிய இரண்டு சொற்களின் கூட்டாகும். திரு என்பது மதிப்பையும் மேன்மையையும் குறிக்கும். குறள் என்பது குறுகிய சுருக்கமான செய்யுள் என்று பொருள்படும். இந்நூலிலுள்ள பாடல்கள் அனைத்தும் குறள் வெண்பா என்னும் வகையைச் சேர்ந்தவை. நூலின் அமைப்பு மற்றும் உள்ளடக்கம். Thirukkural அறம், பொருள், இன்பம் என மூன்று பெரும் பிரிவுகளை முப்பால்கள் என்றும் கொண்டுள்ளது. அறத்துப்பால் மனித வாழ்வின் ஒழுக்க நெறிகள் மற்றும் தர்மங்களை விளக்குகிறது. இது பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என 4 இயல்களையும் 38 அதிகாரங்களையும் 380 குறட்பாக்களையும் கொண்டது. பொருட்பால் அரசியல், ஆட்சி முறை, பொருளீட்டும் வழிகள் மற்றும் சமூக நீதி போன்றவற்றை விவரிக்கிறது. இது அரசியல், அங்கவியல், ஒழிவியல் என 3 இயல்களையும் 70 அதிகாரங்களையும் 700 குறட்பாக்களையும் கொண்டது. இன்பத்துப்பால், காமத்துப்பால் காதல் மற்றும் இல்வாழ்க்கையின் இனிமைகளை எடுத்துரைக்கிறது. இது களவியல், கற்பியல் என 2 இயல்களையும் 25 அதிகாரங்களையும் 250 குறட்பாக்களையும் கொண்டது. மொத்தமாக Thirukkural 133 அதிகாரங்களையும் அதிகாரத்திற்கு 10 குறட்பாக்கள் வீதம் 1330 குறட்பாக்களையும் கொண்டுள்ளது. இதன் தனித்துவமான கட்டமைப்பு ஒவ்வொரு குறளிலும் 7 சீர்களை சொற்கள் அல்லது அலகுகள் கொண்டுள்ளது. மேலும் அதிகாரங்களின் எண்ணிக்கை மற்றும் குறட்பாக்களின் எண்ணிக்கை ஆகியவற்றின் கூட்டுத்தொகை 7 என்ற எண்ணுடன் தொடர்புபடுவது இதன் சிறப்பம்சமாக கருதப்படுகிறது. இந்த கட்டமைப்பு இடைச்செருகுகளை தடுக்கும் நோக்கில் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சிறப்பு அம்சங்கள் மற்றும் முக்கியத்துவம். Thirukkural மனிதர்கள் தங்கள் அகவாழ்விலும் புறவாழ்விலும் நலமுடன் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை பண்புகளை விளக்கும் ஒரு வாழ்வியல் நூல். இது அறநெறிகளைப் பற்றிய உலகின் சிறந்த படைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. Thirukkural மதச்சார்பற்ற தன்மையையும் பொதுத்தன்மையையும் கொண்டது. உலக பொதுமறை, முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ் மறை போன்ற பல சிறப்பு பெயர்களால் இந்நூல் அழைக்கப்படுகிறது. தமிழ் எழுத்துக்களில் முதல் எழுத்தான ஆவில் தொடங்கி கடைசி எழுத்தான இன்னில் முடிவடைகிறது. உலகின் அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் Thirukkural மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது, 80க்கும் மேற்பட்ட மொழிகளில். திருக்குறளுக்கு மணக்குடவர், காலிங்கர், பரிமேலழகர் உள்ளிட்ட பல உரையாசிரியர்கள் உரையெழுதியுள்ளனர். இவற்றுள் பரிமேலழகர் உரை மிகவும் புகழ்பெற்றது. Thirukkural எந்த காலத்திற்கும் இடத்திற்கும் இனத்திற்கும் பொருந்தக்கூடிய அழியாத இலக்கிய படைப்பாக விளங்குகிறது.